வணக்கம் ஜோதிட அன்பர்களே, வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அங்கே 1.5 மாதத்திற்கு உச்சம் பெறுவார். தவிர அங்கு உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கும். பொதுவாகவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ இல்லனா ஆட்சி பெற்று இருந்தாலும் அதனோட பலன் நம்ம முழுமையா பெற முடியும். அதனால ஜோதிடத்துல இந்த ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையும் நம்ம முழுமையா பார்க்கணும். ஏன்னா இங்க சுபகிரகம் இருக்கு, அசுப கிரகமும் இருக்கு. ஆனா இந்த சுபம் அசுபம் அப்படிங்கறதெல்லாம் நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி, குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த வகையில ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கால்வாசி சுபராகவும் முக்கால் வாசி அசுபராகவும் தான் சொல்லப்படுது. ஆனா இந்த முறை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதால இந்த விஷயத்தில மாற்றம் இருக்கும். தவிர பொதுவாவே இந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்கும், சில விஷயங்கள் பாதகமாகும். அதுலயும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் அதனுடைய ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பலங்களும் சில விதங்கள மாறுபடவே செய்யும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலங்கள் இருக்கும் அப்படிங்கறது பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கன்னி ராசி. கன்னி ராசிக்கு செவ்வாய் 3 மற்றும் 8ஆம் இடங்களுக்கு அதிபதி ஆவார். ஜோதிடத்தில் பெரும்பாலும் இந்த இடங்கள் மறைவு ஸ்தானங்களாக கருதப்படும். ஆகையால் கன்னி ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டம் மறைமுக ஆதாயம் பெறக்கூடிய வகையில் அமையும். உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் புதன், சுக்கிரனுடன் இருந்த செவ்வாய் இனி சூரியனோடு சேர்ந்து உங்கள் ராசிக்கு 5வது வீட்டில் நிற்பதால் உணவு விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குழந்தைகளின் உடல்நலனில் அக்கறை தேவை. கர்ப்பிணிப் பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். உஷ்ணமான உணவுகளை சாப்பிடாதீர்கள். மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உடன்பிறப்புகளின் திருமணத்தை போராடி முடிப்பீர்கள். சொத்து விற்பது, வாங்குவதில் வில்லங்கம் ஏதாவது இருக்கிறதா என்று சரிபார்த்துக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன பயணங்கள் செல்வீர்கள். குல தெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். சில ரகசியமான விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். மனதில் ஆழ்ந்த சிந்தைகள் உண்டாகும். தைரியமாக சில காரியங்களில் செயல்படுவீர்கள். வெளிநாடு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சிலருக்கு இது போன்ற விஷயங்களில் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஆன்மீக விஷயங்களில் நன்மை உண்டாகும். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.